அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது இந்த தமிழ்நாட்டில் வந்து இந்த மும்மொழி கல்வி கொள்கை திட்டத்தினை வந்து கடுமையாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து நிறைய பேர் எதிர்த்துட்ருக்காங்க. இதை வந்து சரியான புரிதல் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பல பேர் இதை வந்து எதிர்த்துட்ருக்காங்க. அதான் உண்மையிலே ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய ஒன்றாகும். எதனால் அப்படின்னா இந்த மத்திய அரசு கொண்டு வந்த மும்மொழி கல்வி கொள்கை திட்டம் அப்படிங்கிறது வந்து ஹிந்தி வந்து கம்பல்சரியே கிடையாது. மூன்றாவதாக நீங்கள் வந்து எந்த ஒரு மொழியை வேணாலும் எடுத்து படிக்கலாம் அப்படிங்கிறது அந்த திட்டத்தோட பார்த்தீங்கன்னா இது. ஆனால் அது தெரியாமல் நிறைய பேர் தமிழ்நாட்டில் ஹிந்தியை தான் கட்டாயம் ப- படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மற்ற மற்றும் ஒரு மொழிப்போரை வந்து இந்த இதை வந்து போராட்டத்தை வந்து உண்டு பண்ணிடுறாங்கன்னு சொல்லி ஆங்காங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் அப்படிங்கிற பேரில் பார்த்தீங்கன்னா நடத்திட்டு இருக்காங்க. அதுலேயும் ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா வந்து காமெடி பண்ணிட்டு இருக்காங்க ஹிந்தி எதிர்ப்பு அப்படிங்கிற பேரில். தமிழ்நாட்டிலேருந்து பெறக்கூடிய நிதியை நிறுத்தக்கு வந்து ஒரு நொடி போதும் அப்படின்னு பேர்லாம் காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொருத்தர் என்னென்னா ஹிந்தியை கற்றுக்கிட்டு நாங்கள் என்ன பானிபூரியாக விற்க போகிறோம் அப்படிங்காரு. அதாவது ஹிந்தி படித்த எல்லாருமே பானிபூரி தான் விற்கிறாங்க போல இருக்குது இவருக்கு தெரிஞ்ச வரைக்கும். இன்றைக்கி நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சிங்களே, அப்போமா உங்களுக்கு வந்து அரசியல் ஆலோசகராக இருந்தார் யார் தெரியுமா? பிரசாந்த் கிஷோர் அப்படிங்கிற வா பீகார்கார் தான். அப்போம்லாம் தெரியலையா ஹிந்தி இப்போ இருக்கிற சொல்லிக் கொடுக்கவங்க ஹிந்தி பேசக்கூடியவங்களாம் பார்த்தீங்கன்னா பானிபூரி விற்கிறவங்க தான் லாக்கி அப்படின்ட்டு. ஆ அப்போம்லாம் தெரில. ஆ இப்போ மட்டும் பார்த்தீங்கன்னா ஹிந்தி படித்தா பானிபூரி மட்டும் தான் விற்க முடியுங்கிறாரு. ஆக்சுவலாக இந்த மும்மொழி கல்விக் கொள்கை எதுக்காக கொண்டு வந்தாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய மாணவர்கள் வந்து இந்த மூன்றாவதாக ஒரு மொழியை கற்றுக்கிட்டது ரொம்ப நல்லா இருக்கும் வரக்கூடிய காலங்களில் அப்படி தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அது தெரியாமல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஹிந்தியை திணிக்காங்கன்னு தவறாக பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலே நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா விளக்கம், ஏன் இருமொழி கொள்கை கொள்கையெல்லாம் படித்தவங்க நல்லா இல்லையா, எதுக்காக இப்போ ஹிந்தியும் இப்போ நம்ம கற்றுக்கணும் அப்படிங்கிறாங்க. இருமொழி கல்வியில் படித்தவங்க நல்லா தான் இருக்காங்க. ஆனால் நீங்கள் ஏன் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது வாரம் படிச்சுட்டு அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நிப்பாட்டாமல் எட்டாவது வாரம் படிச்சிங்க, அப்போ பன்னெண்டு படிச்சிங்க, அதுக்கு மேலே காலேஜ் படிச்சிங்க, டிகிரி முடிச்சிங்க, பிஹெச்டி முடிச்சிங்க, எதுக்கு இதெல்லாம் படிச்சிருங்க? அப்போ என்ன உங்கள் டேலண்ட்டை வளர்த்துக்கிடணும், உங்கள் கரியரை வளர்த்துக்கிட்டு தானே இதெல்லாம் மேற்கொண்டு படிச்சிங்க. அதே மாதிரி எக்ஸ்ட்ரா ஒரு லாங்குவேஜை வந்து கற்றுக்கிட்டது அப்படிங்கிறது வந்து எந்த விதத்துலையுமே பார்த்தீங்கன்னா அது வந்து குறைச்சலே கிடையாது. அது வந்து தமிழை எங்கேயுமே பார்த்தீங்கன்னா அழிக்காது. அப்படி தலையை தமிழை அழிக்கிறதா இருந்தால் நியாயப்படி ஆங்கிலம் தான் நேரம் அழிச்சிருக்கணும். ஏன்னா ஆங்கிலம் தான் பல வருடமாக பார்த்தீங்கன்னா செகண்ட் லாங்குவேஜாக இருக்குது. ஆங்கிலமே அழிக்காதது தான் ஹிந்தி வந்து இப்போ அழிச்சிடும் போது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஆக்சுவலாக இவங்களுக்குலாம் அந்த ஹிந்தி எதிர்ப்பு அப்படிங்கிறத விட இவங்களுக்கு முக்கியமான வேலை என்னென்னா அந்த பாஜக எதிர்ப்பு தான். அந்த பாஜக எதிர்ப்பை நேரடியாக காட்ட முடியல அப்படிங்கிற பேர் தான் அந்த ஹிந்தி எதிர்ப்புங்கிற பேரில் இப்படி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு படி மேலே போயெல்லாம் நிறைய பேர் இன்றைக்கி நியூஸில் பார்த்தேன்னா இந்த பொள்ளாச்சியில் ஒரு ரயில்வே நிலையம் இருக்குது. அதில் போய் இந்த பொள்ளாச்சி சந்திப்புன்னு இருக்கும்ல, அதில் தமிழில் அப்புறம் ஹிந்தியில் அப்புறம் இங்கிலீஷில் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி சந்திப்புங்கிறதுல ஹிந்தியில் இருக்கிறத அழிச்சிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையிலையும் அதே மாதிரி பாளையங்கோட்டை சந்திப்புங்கிறதுல ஹிந்தியில எல்லாம் அழிச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த திமுக காரனை போட்டு வைரல் பண்ணிட்டு இருக்கானோ. ஆனால் அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரியாதுல. அதுக்கப்புறம் ரயில்வே போலீஸார் பார்த்து வழக்கு பதிவு பண்ணி அந்த அழிச்சவன்லாம் பார்த்தீங்கன்னா பிடிச்சி கைது பண்ணியாச்சு. அந்த அழிச்ச இடத்துலையும் பார்த்தீங்கன்னா மூன்றரை மணி நேரத்துலேயே கிட்டத்தட்ட அது மறுபடியும் பொள்ளாச்சி சந்திப்பு பாளையங்கோட்டை சந்திப்புன்னு எழுதியாச்சு ஹிந்திலே. இவங்களுக்கு அழிக்கிறதெல்லாம் வேறு இடமே கிடைக்கல போல இருக்குது. அங்கே போய் அழிச்சதும் இல்லாமல் கலைஞர் வாழ்க, ஸ்டாலின் வாழ்க அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே போய் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஃபோர்டுக்கிட்ட போய் ஃபோர்டுக்கிட்ட காதும் கேட்குமா என்னன்னு தெரியல இவங்களுக்கு. இவ்வளோத்துக்கு இவங்களுக்கு ஹிந்தி எதிர்ப்பு இருந்துச்சுன்னா இவனை க பணம்லாம் பதுக்கி வச்சுருக்காங்களே வீட்டிலாம், அந்த நோட்டில் பூரா ஹிந்தியில் தானே எழுதியிருக்குது. ஆ அதெல்லாம் போய் அழிப்பான்ல இவனும். ரோசம்லாம் உண்மையிலே ஹிந்தியெலாம் இருந்தால் ஆ அதெல்லாம் அழிக்க மாட்டானுவ. எங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சுலபமான வழி இருக்கோ அந்த இடத்துல போய் ஹிந்தி எதிர்ப்புங்கிற பேரில் இந்த மாதிரி காமெடி பண்ணிட்டு இருக்குது. அதாவது உண்மையிலேயே தமிழ்நாட்டில் இருக்க மாணவர்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், நீங்கள் ஹிந்தி தான் கற்றுக்கணும்னு கிடையாது. மூன்றாவதாக ஒரு மொழியை நீங்கள் வந்து கற்றுக்காங்க, அது வந்து உங்களை லைஃபுக்கு தான் நல்லது. அதை விட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த அரசியல்வாதிகளை பேச்சை கேட்டு தேவையில்லாமல் நீங்களும் பார்த்தீங்கன்னா இந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. அது பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை தான் பாதிக்கும் பின்னால். அதனால் நீங்கள் கண்டிப்பாக ஒரு மொழியை வந்து கற்றுக்காங்க, அது உங்களுக்கு கண்டிப்பாக ஃப்யூச்சரில் என்றைக்கா இருந்தாலும் பயனுள்ளதாக தான் இருக்கும்.